மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுநாளும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வால்பாறைக்கு தற்போது தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் வருகை தந்திருக்கின்றனர். கோவை மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுநாளும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் வால்பாறை வருகை தந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருப்பசாமி வழங்க கேட்கலாம். கருப்பசாமி, விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் தற்போது இரவு முதல் கனமழை பெய்து வருகின்ற நிலையில் வால்பாறை பகுதிக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி கோவை மாவட்டத்திற்கே ரெட் அலர்ட் விடப்பட்டு மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி வால்பாறை பகுதியில் கனமழை பெய்யும் நிலையில் உள்ளதால் இதனால் தேசிய பேரிடர் மீட்புக் குழு 27 பேர் கொண்ட குழு வால்பாறை வந்துள்ளார்கள். தற்போது மீட்புக் குழுவுக்கு தயாராக நிலையில் உள்ளார்கள். மேலும் வால்பாறை பகுதியில் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் தாசில்தார் உள்ளிட்டோர் வந்து அவர்களை நேரில் சந்தித்து வால்பாறை பகுதியில் எந்தெந்த பகுதியில் மழை அதிகமாக உள்ளது, நீரோட்டம் எங்கெங்கு அதிகமாக உள்ளது என அறிவுரை வழங்கப்பட்டுள்ளார். இதனால் தேசிய பேரிடர் மீட்புக் குழு வால்பாறையில் தற்போது வந்து தங்கியுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி கருப்பசாமி.